திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே தோட்டக்காடு மேட்டு காலனியை சேர்ந்தவர்தான் விஷ்ணு, வயது இருபத்தி நான்கு. பிரபல ரவுடியான இவர் மீஞ்சூர் போலீஸ் நிலைய சரித்திர பதிவேடு குற்றவாளி ஆவார். இவரது நண்பரும் கூட்டாளியுமான பொன்னேரி அடுத்த சின்ன காவனம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் லட்சுமணன், வயது இருபத்தாறு. இவரும் பிரபலமான ரவுடி ஆவார். இந்த நிலையில்தான் விஷ்ணு கூட்டாளியை சந்திக்க சின்ன காவனம் வரும்போது லட்சுமணனின் மனைவியுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது கள்ளக்காதலாக மாறியிருக்கிறது. இந்த கள்ளக்காதல் விவகாரம் லட்சுமணனுக்கு தெரிய வரவே அவருக்கும் மனைவிக்கும் குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்னர் விஷ்ணு தோட்டக்காடு கிராமத்திற்கு நேற்றிரவு சென்றிருக்கிறார். அங்கு லட்சுமணனும் சென்ற நிலையில் அவளுடன் சேர்ந்து மது அருந்தியதாக தெரிகிறது. அப்போது மனைவியுடனான கள்ளக்காதல் குறித்து விஷ்ணுவிடம் லட்சுமணன் தட்டி கேட்டதால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த விஷ்ணு மற்றும் அவரது கூட்டாளிகள் சேர்ந்து நாங்கள் தாங்கள் மறைத்து வைத்திருந்த ப கத்தியை எடுத்து லட்சுமணனை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த கும்பல் அந்த பகுதியில் தப்பி ஓடியுள்ளனர். இதில் காயமடைந்த லட்சுமணன் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். மேலும் இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்படவே போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். இதையடுத்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்டு தலைமறைவான விஷ்ணு மற்றும் அவரது கூட்டாளிகளை கொண்ட ஐந்து பேர் கொண்ட கும்பலை போலீசார் தற்போது தீவிரமாக தேடி வருகிறார்கள். இது குறித்து மீஞ்சூர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வரும் நிலையில் தோட்டக்காடு பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.